வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரம்ப்போட இந்த குடியுரிமை பற்றிய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை கண்டு அமெரிக்காவில் குடியேறியவர்கள் எல்லாரும் கொஞ்சம் அச்சத்தோடு தான் இருக்கிறார்கள். இந்தியர்கள் குறிப்பாக நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள லட்சக்கணக்கான பேர் அதிரடியாக சில முடிவுகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. அந்த முடிவுகள் என்ன அப்படிங்கிற செய்தி எல்லாத்தையும் சேர்த்து தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடந்தது? அவரோட முதல் கையெழுத்து, இனிமேல் அமெரிக்காவில் பிறக்கும் பிற நாட்டவர்களின் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தப்போ, அதாவது ஃப்ளைட்லேயே டெலிவரி ஆச்சுன்னா அவர்கள் எந்த நாட்டில் வேணாலும் குடியுரிமை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சின்ன தப்பு இருக்கு சார் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் சுட்டி காட்டியிருந்தார். அவருக்கு நன்றி. நானும் அதை தேடி பார்த்தேன். அவர் சொன்னது உண்மைதான். 8 மாதத்துக்கு கர்ப்பத்துக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் கண்டிஷன்ஸ் இல்லாத வரை அவங்களுக்கு வந்து விமானத்தில், வெளிநாட்டு விமானத்தில் பயணம் செய்ய அனுமதி கிடையாது அப்படின்னு இப்போ புதுசாக வந்திருக்குது. நான் சொன்னது வந்து பழைய செய்தி, அதை நான் சரி பார்த்துட்டு சொல்லியிருந்திருக்கணும். சரி பார்க்காமலேயே சொல்லிட்டேன், அதற்காக வருந்துகிறேன். இப்போதைக்கு இப்போ உள்ள புது ரூல்ஸ் வந்து 8 மாதத்துக்கு மேற்பட்ட கர்ப்பம் தரித்தவர்கள் பன்னாட்டு விமானங்களில் பயணம் செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதற்கு வேறு ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருந்து அதுக்கு உண்டான ரீசன்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் காமிச்சாதான் அதன் பிறகு அவர்களுக்கு பயணிக்க அனுமதி கொடுக்கப்படும் அப்படின்னு இப்போ சட்டம் மாற்றி இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போமே, ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்காங்க, அங்கேருந்து அவங்க தந்தையார் வந்து திடீர்னு இறந்துட்டாங்க, இல்லை அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அதனால நான் போயே தான் ஆகணும்னு அந்த பெண்மணி கேட்டாங்கன்னா அப்போ அனுமதிப்பாங்க. மற்றபடி சும்மா நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த செய்தியை பிழை திருத்தத்துக்கு உதவிய நண்பருக்கு நமது நன்றிகள்.
ஸோ ட்ரம்ப் என்ன பண்ணுறார்? ட்ரம்ப் வந்து இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு 450 பேரை பிடிச்சி கண்டுபிடிச்சி அவங்கள பூரா கட்டாயமாக ஃப்ளைட்டில் ஏற்றி அவங்க நாட்டில் கொண்டு போய் விட்டார். எங்கள் மெக்சிகோவில் கொண்டு போய் விட்டுருக்காரு. இந்த இல்லீகலாக குடியேறியவர்கள் அப்படின்ற லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறது வந்து மெக்சிகன்ஸ் தான் இருப்பாங்க அங்கே. இந்த லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, தென் அமெரிக்க நாடுகள், அந்த பகுதியிலிருந்து தான் நிறைய பேர் வருவாங்க. இந்தியாவில இருந்தெல்லாம் போகிறவங்களில் வந்து பெரும்பான்மையாக இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்ன்றதெல்லாம் இப்போ கிடையாது. முன்னாடி இருந்தது. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு வந்து நிறைய சீக்கியர்கள் வந்து இந்தியாவிலேருந்து கிளம்பி கனடா, லண்டன், அமெரிக்கா போன்ற நாடுகளில் போய் செட்டில் ஆனாங்க. அவர்கள் கடுமையான உடல் உழைப்பாளிகள். அவங்களோட மெயின் வேலையே, முக்கியமான வேலைகளே என்ன இருந்ததுன்னா இந்த சரக்கு லாரிகள் ஓட்டும் வேலை. சரக்கு லாரிகள்னு நம்ம பார்த்துருப்போம்ல ஆங்கில படங்கள்லாம், இந்த ஒரு 18 சக்கரம் போட்ட வண்டியோடெல்லாம் பெரிய டேங்கர் மாதிரி போகுமே, அது போன்ற லாரிகள். ஏன்னா அப்போல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய பவர் ஸ்டியரிங்கிறதெல்லாம் கிடையாது. முழு உடல் பலத்தால் தான் வந்து அந்த ஸ்டியரிங்கை திருப்பி வண்டியை திருப்ப ஓட்ட முடியும். ஸோ அவர்களது ஹைட்டும் அந்த உடல் அமைப்பும் வந்து அவங்களுக்கு அந்த வேலை செய்யறதுக்கு வசதியாக இருந்ததுன்றதுக்காக, அதுவும் போக கொஞ்சம் கூலியும் குறைந்த கூலியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு அவங்கெல்லாம் போய் செட்டில் ஆனாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்கள்லாம் அங்கேயே கனடா நாட்டுக்கு குடிமக்களாகவே அப்போவே ஆயிட்டாங்க. சரியா? இப்போ அதுக்கு பிறகு நிறைய பேர் போனது வந்து இந்தியாவிலேருந்து போனது வந்து பட்டேல் அப்படின்னு சொல்லக்கூடிய குஜராத்தை சார்ந்தவர்கள் தான் நிறைய பேர் போனாங்க. அவர்கள் பெரும்பாலும் உணவகங்கள் வைக்கக்கூடிய வேலைகளில் தான் ஈடுபட்டாங்க. உணவகங்களில் வேலை செய்வது, அதன் பிறகு சொந்தமாக உணவகங்கள் வைப்பது அப்படின்ற வேலைகளில் தான் ஈடுபட்டு இருந்தாங்க. பெரிய படிப்பு சார்ந்த வேலைகளில் அப்போ யாரும் போகலை. அதன் பிறகு வந்த கட்டத்தில் தான், அதாவது இப்போதைய காலகட்டத்தில் பெரும்பாலானவர்கள் படித்தவர்களாக அங்கே செல்றாங்க. அதனால படிப்புக்கு ஏற்ற அது சம்பந்தப்பட்ட வேலைகளில் போய் இவங்க சேர்றாங்க. இதில் பெரும்பான்மையானவர்கள் தென்னிந்தியர்கள், அதிலும் குறிப்பாக தமிழ் மற்றும் ஆந்திராவை சார்ந்தவர்கள் தான் நிறைய பேர். அந்த ஹைதராபாத் சிட்டி வந்ததுக்கப்புறம், அந்த ஹைதராபாத்தில் ஒரு டெக் சிட்டி வந்ததுக்கப்புறம், இங்கே நம்ம தமிழ்நாட்டில் டைடல் பார்க் வந்ததுக்கு பிறகு நிறைய பேர் ஆன்சைட்னு நிறைய பேர் போயிடுறாங்க. இப்போ இந்த ஆன்சைட்டுக்குன்னு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் சிக்கல் அதிகம். என்னென்னா பெரும்பான்மையானவர்கள் போகக்கூடியது H1B இல்லைன்னா L1 visa அப்படின்ற டைப் ஆஃப் விசால தான் போவாங்க. பெரும்பாலும் அவர்களது மனைவியோ அல்லது கணவரோ ஜாயினிங் த ஸ்பௌஸ், என் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து வாழ்வதற்காக நானும் கூட போறேன் அப்படின்னு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வேற சில வேலைகளை தேடி அவங்களும் சேர்ந்துடுவாங்க. இது வந்து குறிப்பாக வந்து பெண்கள் தான் அது மாதிரி போறாங்கன்னு சொல்லல. பெண்கள் ஆன்சைட் வேலைக்கு போகும்போது அவங்களோட கணவர்களும் இங்கே வேலையை ரிசைன் பண்ணிட்டு அவங்க கூட அமெரிக்கா போயிடுறாங்க. போயிட்டு அங்கே போய் அதன் பிறகு அவங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை தேடிக்கிறாங்க. இப்படி தான் எல்லாருமே அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இவர்களில் யாருக்கும் வந்து கிரீன் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்மனன்ட் ரெசிடென்சின்றது கிடையாது. இவங்க அந்த H1B விசாலேயே தான் இருப்பாங்க. அந்த கிரீன் கார்டு கிடைச்சவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. அவர்களது பிள்ளைகள் அங்கே பிறந்தா அவங்களுக்கு குடியுரிமை உண்டு இப்போ இருக்க புது சட்டப்படி. இந்த சட்டம் வந்து சுமார் 170 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்தை இதுவரை யாரும் கை வைக்கணும்னு யோசிச்சதே கிடையாது. முதல் தடவை இதை யோசிச்சு செஞ்சது ட்ரம்ப் தான். இப்போ என்ன நடக்குதுன்னா, பெரும்பாலான இந்த இந்திய தம்பதிகள் எல்லாரும் சிசேரியன் ஆப்ரேஷன் வேணும்னு கேட்குறாங்க. சிசேரியன் ஆப்ரேஷன்னா சீக்கிரமா எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுங்கன்றாங்க. ஏன்னா இந்த சட்டம் நடைமுறைக்கு வரப்போகிறது வர பிப்ரவரி 19ஆம் தேதியிலிருந்து தான் நடைமுறைக்கு வரப்போகுது. அப்ப அதுக்கு முன்னாடி பிறந்த குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா குடியுரிமை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் பெரும் கவலை தெரிவிக்கிறார்கள். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டா பரவாயில்ல, லட்சக்கணக்கான பேர் கேட்டிருக்காங்களாம். எப்படி லட்சக்கணக்கான பேர் கேட்டிருக்காங்களாம். அங்கே ஃப்ளாரிடா மாகாணத்துல மட்டுமே 60,000 அப்ளிகேஷன் வந்திருக்குதான் எங்களுக்கு சீக்கிரமா ஆப்ரேஷன் பண்ணிடுங்கன்னு. ஏன்னா அதுக்குள்ள இந்த பிப்ரவரி தேதிக்குள்ளேயே குழந்தை பிறந்துருச்சுன்னா அதுக்கு அமெரிக்க குடியுரிமை கிடைச்சிரும் அப்படின்னு. இதுல என்ன சார் பெரிய பிரச்சனை, அமெரிக்க குடியுரிமை குடியுரிமைன்றீங்களேன்னு. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி H1 விசால போய் L1 விசால போய் 25 வருஷம் 30 வருஷம்லாம் அங்கே வேலை பார்க்குற ஆளுங்கள்லாம் இருக்காங்க. சரியா? 25 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு இன்னும் அங்கேயே தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி ஆட்கள்லாம் எனக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா என்னுடைய மனைவியின் தம்பி ஒருத்தர் இப்படிதான் அங்கதான் இருக்காரு. அவருக்கு 2 பிள்ளைங்க. அந்த 2 பிள்ளைங்களுக்கும் விசா அமெரிக்க குடியுரிமை கிடைச்சிருச்சு. அமெரிக்க குடியுரிமை கிடைச்சிருச்சுன்றதுக்கு அப்புறம் போய் இவங்க வேற அப்ளிகேஷன் கொடுக்கலாம். அதாவது எங்களுக்கு வந்து எங்க குழந்தைய வந்து அமெரிக்கன் சிட்டிசன், அதனால எங்களுக்கு கிரீன் கார்டு கொடுங்கன்னு கேட்கலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா பொதுவா வந்து இந்த H1 விசால போறவங்க இது மாதிரி பல ஆண்டுகளாக அங்கேயே இருக்கிறாங்களா. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இது மாதிரி H1 இல்லை L1 விசால போனவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு பிறப்பின் அடிப்படையில் அமெரிக்க குடியுரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த குழந்தை அங்க வளர முடியுமா, வாழ முடியுமானா வாழலாம், வளரலாம். எவ்வளவு நாளைக்கு? 21 வயசு வரை. 21 வயசு ஆன உடனே நேரா அவங்க சொந்த ஊருக்கு போயிடணும். நல்லா யோசிச்சு பாருங்க, 21 வயது வரை அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு பெண்ணோ ஒரு பையனோ இந்தியாவுக்கு வந்து என்ன பண்ணுவான்? அவனுக்கு இங்க யாரையுமே தெரியாத.
சரி தானே? அவங்க வந்து என்ன பண்ணுவான், யாரையுமே அவனுக்கு தெரியாது. அவன் எங்க போய் தங்குவான்? தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்களா இல்லையா? இருந்தாலும் அவங்க வந்து இவங்களை அகாமடேட் பண்ற அளவுக்கு உடல் தெம்போடு இருப்பாங்களா? இப்படி 1000 கேள்விகள் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு செயல்தான். உன் நாட்டில் ஒருத்தன் வந்து 25 வருஷமா வேலை பார்த்து கொடுக்குறான், உன் நாட்டோட முன்னேற்றத்துக்கு வேலை செஞ்சிருக்கிறான். அவனோட பிள்ளைய வந்து 20 வயசு ஆயிடுச்சு, அவனை உங்க ஊருக்கு அனுப்பிச்சிரு அப்படின்னு சொன்னா எந்த விதத்தில் இது நியாயமாகும்? எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. 21 வயசுல பெரிய அளவில் படிப்பும் படிச்சிருக்க முடியாது. ஒரு டிகிரி வேணா படிக்க முடியும். டிகிரியே அங்கே வந்து 22 வயசு ஆகிடும் டிகிரி முடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை தான் மோடி இங்கே கொண்டு வரணும்னு இருக்காரு. அப்போ 22 வயசு ஆகும்போது, 21 வயசு ஆகும்போது படிப்பும் முடிஞ்சிருக்காது. அவன் ஒரு டிகிரி கூட வாங்கியிருக்க மாட்டான். அதோட அரைகுறையா வந்து இந்தியாவுக்கோ சைனாவுக்கோ வந்து அவன் என்ன வேலைக்கு போவான்? அந்த குழந்தை வந்து எந்த வேலைக்கு போக முடியும்? இல்லை அந்த பொண்ணோ பையனோ அவங்களால இங்கே வந்து எந்த வேலை செய்வாங்க அப்படின்னு யோசிக்கணும்ல. ஒரு குறைந்தபட்சம் அவங்க படிப்பை முடிக்கிற அளவுக்காவது விட்டா கூட பரவாயில்ல. 21 வயசுனா 21 வயசு டக்குன்னு அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்றாங்கன்னா டிப்போர்ட் ஆயிடுவாங்க. இப்போ பார்த்தா அவங்களுக்கு அங்கேயும் குடியுரிமை இருக்காது, இந்தியாவோட சென்சஸ் புக்லேயும் அவங்க பேர் ஏறி இருக்காது, இங்கேயும் ஆதார் கார்டோ எதுவுமே இருக்காது. அப்போ இவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே வந்து டாக்குமெண்ட்டே பண்ணி அவங்கள இந்தியாவோட குடிமகனாக பதிவு செஞ்சு அதுவே பெரிய ப்ராசஸ். புரியுதா? இவன்ட்ட ஆதார் கார்டு கூட இருக்காது, ரேஷன் கார்டு கூட இருக்காது, எந்த ரேஷன் கார்டுலையும் இவன் பேரும் இருக்காது. ஆதார் கார்டு வேணா ரேஷன் கார்டு எடுத்துட்டு வாமா, எந்த ரேஷன் கார்டுலையும் இவன் பேர் இருக்கும்? இவனுக்கு ரேஷன் கார்டுலையும் பேர் இருக்காது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நபர்களுக்கு எவ்வளோ பெரிய கடினமான வாழ்க்கையாக மாறும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம ட்ரம்ப் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. ஒருத்தர் கூட கமெண்ட்ல நக்கலா கேட்டிருந்தாரு, இவங்கெல்லாம் அமெரிக்காவுக்கு வேலை பார்க்க போறாங்களா புள்ள பெத்துக்க போறாங்களா அப்படின்னு. ஏன் வேலை பார்த்துட்டு புள்ள பெற்றுக்க கூடாதா? அப்போ அந்த வாதமே தப்பான வாதம். நல்லா யோசிப்பாரு. நம்ம வந்து இது ஏதோ ஒரு சாதாரண ஒரு சட்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அதன் பின்னணியில் எவ்வளவு சிக்கல் இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா தான் தெரியும். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.